ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவை காணோம்ட்டு எத்தனை பேர் வாட்ஸ்அப்புக்கே வந்துட்டீங்க. சந்தோஷம். பார்த்தேன் எல்லாத்தையுமே, வாட்ஸ்அப்லாம் பார்த்தேன், ரிப்ளை பண்ணல, கோச்சிக்காதீங்க. நான் கொஞ்சம் ரொம்ப மைண்ட் ப்ரெஷர் ஒன்று, ரெண்டாவது வந்து வேறு லெவலில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம லைஃப்பை கொண்டு போகலான்னு ஐடியா பண்ணி நிறைய வேலைகள் பண்ணிகிட்ருக்கேன் நான். அது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் சொல்லுவோம். சும்மா நம்ம போட்டு டப்பு டப்புன்னு சொல்லிட்டு கூடாது. கடை வேலை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் கடை எல்லாமே ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணிடுவோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா காலியாக தான் இருக்குது. ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டு இந்த வீட்டை வந்து வாடகைக்கு எடுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது கழுதை வாங்கலாம்னு சொல்லி நான் வீடியோ போடுவோம். அப்புறம் நிறைய பேர் கழுதை வாங்க சொல்லியிருந்தீங்க. கழுதை வாங்குறதுக்கு வந்து இந்த இடம் பாருங்க, மேயருக்கு இடம். அப்புறம் இந்த பக்கம் ஒரு வாசல் பாருங்கள், இந்த வீட்டு வாசல் நல்லாயிருக்கு. இன்னும் வாடகை எவ்வளோ என்ன எதுன்னு இன்னும் கேட்கல. கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாடகை விட்றாங்களா என்னென்னு கேட்டுட்டு, வாடகை கண்டிப்பாக விடுவாங்க. வாடகை தான் இருந்தாங்களா வாங்க பாருங்க. உள்ளே அந்த காலத்து திண்ணை சூப்பராக இருக்குது. திண்ணையில் ஒரு தூங்கினாலும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹவுஸ் ஓனர் எங்கே இருக்கிறாங்கன்னு நான் சர்ச் பண்ணிவிட்டு, ஏன்னா ரொம்ப நாளாக இந்த வீடு சும்மா தான் கிடக்கு, கேட்டுட்டு இந்த வீட்டை வாடகைக்கு எடுத்துகிட்டு இங்கே வேறு ஒரு பிஸ்னஸ் பிளானே பண்ணலான்ட்டு பெரிய பிளானே நிறைய யோசிச்சு வச்சுருக்கேங்க. நான் பண்ணுவேன், கூடிய சீக்கிரத்தில் வீடியோ வரும். இந்த பேட் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, கவலையே இல்லை, பண்ணுங்கள். என்ன பண்ணாலும் இனிமேல் நான் ரியாக்ஷனே பண்ண மாட்டேன். என் வாழ்க்கையே வேறு கட்டத்துக்கு நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். நீ அப்படியே தான் இருப்ப. இந்த பேட் கமெண்ட் பண்ணுறவன் நீ அப்படியே தான்டா இருப்ப, சரியா? சரிடா, பார்க்கலாம்டா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.